முன்னால் அமர்ந்திருக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய சக நடிகர்கள், அதுலேயும் முக்கியமாக சீனியர் சார் கெட்டி சாருக்கு, டைரக்டர், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உண்மையிலேயே சம்யுக்தா மேடம் வந்து என்னை மொத மொதல் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தாங்க. அங்கேருந்து என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கேருந்து ஒரு அப்ராட் கால் வரவும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாதர் கே அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபாதர் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாங்க. நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தீபாவளியை ஒட்டி நான் பொள்ளாச்சி வரேன், பொள்ளாச்சி தான் அவங்க நேட்டிவ், பொள்ளாச்சி வரேன் சார் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஏரியாவில் ஷூட்டிங் இருந்ததுனால நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அவங்க அந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இம்மிடியட்டாக வேறு எதுவுமே சொல்லலை, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ட்டு. நான் அதில் ஒரு சின்ன கேரக்டர் எனக்கு, அவங்க அப்பாவை நடிச்சிருக்கேன் நான். அவங்க படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும் பொழுது தான் இது உண்மையிலே இது படம் இல்லை, இது பாடம். எல்லாரும் இதை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும் இது. ஏன்னா இது யாருமே இவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. ஆஹ் மனசுக்குள்ளேயே போட்டெல்லாம் அப்படியே போந்துக்கிட்டே இருப்பாங்க, வெளியும் சொல்ல முடியாம உள்ளேயும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாம. இதுல வந்து சார் வந்து கெட்டி சார் ஒரு அட்வைஸ் கொடுப்பார். அவர் தான் சைக்காட்டிக்கா நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அருமையான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் அது. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அருமையா இருக்கும். அது படம் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அதான் சொல்றேன், இது வந்து ஒரு பாடம். இதுல நடிக்க கூப்பிட்ட டைரக்டர் சம்யுக்தா மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டீம் உண்மையிலேயே ஒரு நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் எல்லாமே பண்ணோம். சின்ன சின்ன நடங்கள்ல எடுத்தாங்க. அதில் டிஓபியை பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய ஃபோட்டோகிராஃபிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அருமையாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி. இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் கொண்டாந்து மாலா மேடத்துக்கு ரொம்ப thanks. ஏன்னா இது வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, எந்த என்டர்டைன்மெண்ட் இல்லை, எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லை. நான் நினைக்கிறேன் தெரியுமே, உங்களுக்கு தான் தெரியும் படங்கள்லாம் எப்படி அப்படின்ட்டு. பட் என்னதான் நாங்கள் நடிச்சிருந்தாலும் என்னதான் அவங்க படம் எடுத்தாலும் கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் எழுத்து தான். நீங்கள் தான் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். பட் இந்த படம் வந்து உண்மையிலேயே நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே புரியும். இந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம். அதான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து படம் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே ஒரு பாடம். ஆனால் இதெல்லாம் தயவு பண்ணி தியேட்டரில் பாருங்க. பார்த்து இந்த எங்கள் டீமுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னை பெற்ற இறைவனாகி எங்கள் அம்மா அப்பாவோட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி. நமக்கு ஒரு சில படங்களை பண்ணும் பொழுது ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதையும் தாண்டி இதை பண்ணாம இருந்தா ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம்னு தோணும்ல, அப்படிப்பட்ட ஒரு படம் இது எனக்கு.
ஒரு சின்ன ரோல் தான், ஆனால் that is not the basis, that is not the foundation of feeling good about this film. எதை பற்றி இந்த படம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும் பொழுது இதனுடைய அர்த்தமுள்ள தன்மை என்ன ஆழமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். நல்ல பெரிய டெவலப்பான ஒரு மனித சமுதாயம் தான் விஞ்ஞான ரீதியாக எங்கெங்கெல்லாமோ போயிருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்படி எல்லாம் சொன்னாலும் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய இவ்வளவு மலைக்கக்கூடிய இந்த வளர்ச்சிகளுக்கு இடையே நம்ம திரும்பி பார்க்கும்போது எவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் தினமும் சச்சரவுலையும் சண்டையிலையும் போர்லையும் செத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த முரணை நமக்கு வந்து புரியாத ஒரு முரணா இருக்கு. அப்ப இதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம சில சமயம் யோசிச்சு பார்க்கும்பொழுது மனிதனுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை, சமுதாயத்தினுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை நமக்கு புரிகிறது. அதாவது புறம் சார்ந்த உலகத்துல ஒரு அடிப்படையான ஒரு ஒரு தன்மை, அந்த தன்மை என்னன்னா வரையுறைகளை உருவாக்கு, அடையாளப்படுத்து, அந்நியப்படுத்து, அசிங்கப்படுத்து, அவமானப்படுத்து. எந்த எந்த விதத்துல இதை நம்ம பார்க்கிறோம்? ஜாதி விதத்துல நம்ம பார்க்கலாம், மொழி விதத்துல நம்ம இதை பார்க்கலாம், நிறத்தினுடைய விதத்துல இதை பார்க்கலாம், இல்லைங்களா? எவ்வளவு விதங்களை நம்ம பார்க்க முடியும். ஆக மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை, மனிதத்தை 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 அந்த அடிப்படையான அந்த ஒரு மனித தன்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை, to accept a person, a human being for he or she what it is, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. அந்த போராட்டத்தை ஒரு கவிதை போல சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And she has done a phenomenal job. Hats off to you for that. அப்ப இந்த அடையாளங்களுக்குள்ள இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கும், அக்செப்டன்ஸ் can be there அப்படிங்கிறதே ஒரு ஒரு உக்ரமான போராட்டம் போராடித்தான் தீர்வு காண வேண்டுமா அப்படின்னு இருந்துச்சுன்னா சில பேருக்கு அப்படிதான் இருக்கு வாழ்க்கை. அது இல்லாதவங்க வந்து they're little gifted in life. But நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது, ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து அடையாளப்படுத்த வேண்டியது, அந்நியப்படுத்த வேண்டியது, ஒதுக்க வேண்டியது.
வேற்றுமை உருவாக்க வேண்டியது, வெறுப்பேற்ற வேண்டியது, ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம். ஆஹ் இந்த மொழிக்காரன் அப்படின்னு சொல்லலாம், அல்ல இந்த ஜாதிக்காரன் சொல்லலாம், இந்த தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். So there is a need for saying no. A human being can be a human being. A he can be a he, a she can be a she, and it can be a choice. And you you communicate that beautifully. I think this film represents that. இந்த குழுவை அவங்க கூட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப, ஒரே ஒரு நாள் தான் நான் ஒர்க் பண்ணேன். But I want to tell the D O P team, I want to tell the technical team, I really enjoyed that period of time that I spent with you. அப்ப எப்பவுமே இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரும்பொழுது அந்த கேள்விகள்லாம் இருக்கும்ல. ஏன்னா வியாபார ரீதியாக, கமர்ஷியலாக, என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டராக அப்படி இப்படி பல பல விஷயங்கள் வரும்ல. அதை கூட மிக திறமையாக தன்னுடைய முதல் முயற்சி கன்னி முயற்சி அப்படிங்கிற அந்த ஒரு இம்ப்ரெஷனே வர முடியாது. அந்த அளவுக்கு அழகாக, சிறப்பாக, ப்ரொஃபஷனலாக Samyuktha has handled, and the answer is here. International Film Festival of India, Glasgow Film Festival, இப்படிப்பட்ட பல பல ஃபெஸ்டிவல்ஸ்ல பார்க்கும்போது இந்த படம் ஒரு வித்தியாசமான அற்புதமான படம் அப்படின்னு ஒரு அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய கரகோஷம் செய்து அவருக்கு நம்முடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதெல்லாம் ஓகே. அப்புறம் நம்முடைய மக்கள், tamil படம் இது, நம்முடைய மக்கள்கிட்ட இது வந்து சேரணும்னு வரும்பொழுது mala manyan அப்படிங்கிற பேரு பக்கத்துல வந்து நின்னோடனே ஆஹா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு வந்துச்சு. That energy, that spirit, I think that's extraordinary. அதுவும் சேரும்போது நிச்சயமாக இது அர்த்தமுள்ள ஒரு இடத்துல போய் இது நிற்கும். இதை மக்கள் பார்ப்பாங்க, பத்திரிகை உலக நண்பர்கள் இதை பார்ப்பாங்க, அதற்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ரொம்ப ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதில் நடக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய அத்த அனைவருடைய ஆதரவு, உற்சாகம், இந்த கைண்ட் ஆஃப் ஒத்துழைப்பு that is required. I request for that. Thank you so much. All the best for this film.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். கயமை கடக்க என்னோட முதல் படம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது கோவிட் டைம்ல எங்களால் தேட்டருக்கு கொண்டு வர முடியல. neela nira sooriyan இதனோட ரெண்டாவது படம், தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் நான் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தான் முதல் வாட்டி பார்த்தேன். நான் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாம் கிட்ட சொன்ன ஒரு விஷயம், சாம் இந்த படம் முடிச்சுட்டு வரும்போது எனக்கே தெரியாம கண்ணில் தண்ணி தேங்கி நின்றுச்சு, எப்படியாச்சும் இது எல்லாரும் ஃபீல் பண்ணணும், இது எப்படியாச்சும் ஒரு பிக் ஸ்க்ரீன்ல கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அண்ட் அதே மாதிரி இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. பெரிய கங்க்ராச்சுலேஷன் சாம். அதுக்கு அந்த அதுக்கு உறுதுணையாக இருந்த mala manyan மேமுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன் நான்.
இந்த படத்துல கார்த்திக்ங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன், ஸ்கூல் ஸ்டூடெண்டா. இந்த படத்துல அரவிந்த் எப்படி தான் ஒரு ஆண் இல்ல பெண் அப்படின்னு சொல்லி பானுவா மாறுவாங்க. கார்த்திகை வந்து ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ள அடைக்கவே முடியாது. அவன் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள அடைக்கவே முடியாது. அவர் ஜெண்டர் ஃப்ளூயிடுங்கிற கேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தான் அந்த டேர்மே நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் ஒரு சில பர்சன்ஸை நேர்ல மீட் பண்ணி அவங்க கிட்ட அவங்க கதைகளை கேட்கும் போது இது எப்படியாச்சும் நம்ம ஸ்க்ரீன்ல கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக ஒர்க் பண்ணேன். அண்ட் ஃபெஸ்டிவல் டேரக்டர்ஸ் அதை பத்தி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. And thank you for one second thank you Samyuktha for giving Karthik character in my career. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருமானா தெரியல. எனக்கு ஏர்லி ஸ்டேஜஸ்ல என் கெரியர்ல கிடைச்ச ஒரு முக்கியமான கேரக்டரா நான் பாக்குறேன் கார்த்திக். இந்த படம் இதை பத்தி மட்டும்தான் பேசுதானா இல்ல, நம்ம எல்லாருமே சின்ன வயசுலயோ இல்ல இப்ப கூட ஒரு சில பாடி லாங்குவேஜஸை பார்த்து, மேனரிசம்ஸை பார்த்து, லுக்ஸை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்ல கிண்டல் பண்ணும்போது பார்த்து சிரிச்சிருப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு எதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுப்போம். அதனால பாதிக்கப்படக்கூடிய கார்த்திக் அண்ட் பானு மாதிரியான கேரக்டர் எவ்வளவு ட்ராமாட்டிக் ஈவெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியும் தான் இப்படிதான் இருப்பேங்கிற ஸ்ட்ராங்கா பேசுற ஒரு படமா இருக்கும். இந்த படம் ஒரு கம்பேரிசனை பத்தி பேசுது. ஒரு ஒருத்தர் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போய் இன்னொருத்தரை அஃபெக்ட் பண்றாங்கிற ஒரு விஷயம் பேசுது. ஸோ இந்த படம் வந்து ஆஹ் கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். குறிப்பாக பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட், பதிமூணு வயசுக்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆஹ் இதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஒரு ஸ்கூல் காலேஜ்ல கண்டிப்பா ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம். அண்ட் இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்ககிட்டயும் நான் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். ஓடிடியில வரும்போது இந்த படம் நல்லா இன்னும் ரீச் ஆகும்னு நான் நம்புறேன். பட் இப்போ இந்த படம் தேட்டருக்கு வருது. நீங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்க போடுற ஒவ்வொரு போஸ்ட்டும் இன்னும் வெகுஜன மக்களுக்கு இந்த படம் கொண்டு போய் சேர்க்குங்கிறத நான் நம்புறேன். கண்டிப்பா நல்ல படங்களுக்கு கை கொடுப்பீங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பா அதை பண்ணுங்க. அண்ட் லாஸ்டா ஸ்டீவ் பத்தி சொல்லிக்கிறேன். ஸ்டீவ் இந்த படத்துல கேமராமேனா மட்டும் ஒர்க் பண்ணல, ஒரு கேமராமேன், எடிட்டர், ஒரு அசோசியேட் டைரக்டரா தான் ஒர்க் பண்ணாரு. ஆஹ் அவர் இல்லாட்டி கண்டிப்பா இந்த படம் இவ்வளவு தூரம் வந்திருக்காது. அண்ட் கௌஷிக் அண்ட் பாஸ்கர் வந்து backbone of Samyuktha ma'am. So yeah, thank you for giving this opportunity. கண்டிப்பா நீல நிற சூரியனுக்கு உங்க சப்போர்ட் வேணும், கண்டிப்பா கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லுகிறேன்.
நூறாண்டுகளாக சினிமா பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு சமூகம்னா, இந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமூகத்தையும் இந்த சமூகத்தில் வாழ்கிற மனிதர்களையும் இன்னொரு ஒரு புதிய கோணத்திலையும் இன்னும் ஆழமாக புரிஞ்சிக்க வைக்கிற ஒரு கலைப்படைப்பு, ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் Neela Nira Sooriyan அப்படிங்கிற இது ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்பாக நான் பார்க்குறேன். இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த samyuktha vijayan அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட Facebook ஃப்ரெண்டு அப்படிதான் மெசேஜ் பண்ணாங்க, இப்படி ஒரு திரைப்படம் நான் எடுக்க போகிறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்டில் then எனக்கு தெரியாது அவங்க என்ன மாதிரியான ஒரு திரைப்படம் எடுக்க போகிறாங்க, எனக்கு என்ன கேரக்டர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டோம். அப்போது இதை பற்றி அவங்க சொன்ன போது I felt very very happy. ஏன்னா ஒரு நடிகனாக வந்தவனுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இனிப்பான செய்தி. பகல் இரவு அப்படிங்கிற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இந்த மாதிரியான ஒரு இருமைக்குள் வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் வைகறை பொழுது ரொம்ப வண்ணமயமானது, அந்தி பொழுதும் ரொம்ப வண்ணமயமானது. ஏன்னா அது பகலும் இல்லை இரவும் இல்லை. அந்தியும் அப்படிதான், அது பகலும் இல்லை இரவும் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப வண்ணமயமான பொழுதுகள் அதுதான். அப்படியான ஒரு வண்ணமயமான பொழுதுதான் இந்த நீல நிற சூரியன். ரெண்டாவது, அப்படி இரவாகவும் இல்லாம பகலாகவும் இல்லாம ஒரு வைகரையா இருக்கிறதும் அந்தி பொழுதா இருக்கிறதும் அது ஒரு போராட்டம் தான். அந்த ஸ்ட்ரகிள் இருந்து தான் அந்த கலர் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதை வேற யாரோ சொல்றதை விடவும் அப்படியான ஒரு அனுபவத்தை பெற்றவங்க நேரடியாக சொல்லும்போது தான் அதனுடைய ஆழம் அர்த்தம் இன்னும் ரொம்ப ஆழமாகுது அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த வகையில tamil சினிமாவுக்கு நீல நிற சூரியன்கிற ஒரு திரைப்படத்தை கொடுத்த சம்யுக்தா அவர்களுக்கு நான் மறுபடியும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். It's a very very important film. Status கோவை டிஸ்டர்ப் பண்ணாம ஆயிரம் படம் நம்ம எடுக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா நீரோட்டத்துக்கு எதிராக நீந்துறது உண்மையாலுமே பெரிய ஸ்ட்ரகிள். அந்த ஸ்ட்ரகிள்ல ஒரு பெரிய அழகு இருக்கு, அதுக்கு அதுக்கு ஒரு பெரிய கேலிபர் வேணும்.
அது சம்யுக்தாவுக்கு நிச்சயமா இருக்கு. சம்யுக்தாவுக்கு மிகப்பெரிய உறுதுணையா நின்று அவங்கள சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல எல்லாரும் அதை கவனிக்கிற இடத்துக்கு, பார்க்குற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய மாலா மேம்க்கு நான் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். Really it's great support. I personally thank you ma'am. அடுத்தது சம்யுக்தாவுடைய டீம், கௌஷிக் தொடங்கி நான் எல்லா நண்பர்களையும் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஷூட்டிங்கில் அது ஒரு ஷூட் மாதிரியே எனக்கு தோணலை. சந்தோஷமா வந்தேன், நடித்தேன், போனேன், எந்த ஒரு சிரமமே இல்லை. அதனாலேயே சம்யுக்தா இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும், அதில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு ஆக்டர் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு டீம் வந்து பார்த்துக்கிறது உண்மையிலே ரொம்ப it's pleasure. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த திரை இந்த திரைப்படத்தை எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வெறும் பொழுதுபோக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பொழுதுபோக்கை கடந்து இது ஒரு இது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கேட் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள நம்மளை அழைச்சிட்டு போகிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். நம்ம யோசிக்காத வகையில் நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த வகையில் neela nira sooriyan tamil சினிமாவுக்கு ஒரு முக்கியமான சினிமா. இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கும் இந்த திரைப்படம் குறித்து உங்களிடையே பேசுவதற்கும் எனக்கு வாய்ப்பளித்த சம்யுக்தா அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்துல நான் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நாடகங்கள்லையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறையா வேலைகள் பண்ணியிருக்கேன். இந்த படத்துல சமிதா கேட்ட உடனே நான் ஒர்க் பண்றேன் ஒர்க் பண்றேன் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கு. அதே மாதிரி சில இந்த படத்துல இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ இங்கிலீஷ்னு உடனே கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம நீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்ஷன்ல பண்ணும்போது எவ்வளோ பொறுமையா சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையா கௌஷிக் சார், சம்யுக்தா இவங்க வந்து எல்லாரும் எவ்வளவு வந்து சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த கேரக்டரை அவ்வளோ. ஏன்னா அது அவங்களுடைய கேரக்டர், ஏன்னா ஆஹ் அவங்க சந்திச்ச கேரக்டர், அந்த கேரக்டர் எப்படி இருக்குன்ற உணர்வு அவங்களுக்கு தெரியும். அந்த உணர்வை நம்ம கிட்ட கொடுக்கும் போது அந்த உணர்வோடு விளையாடத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சமிதா ரொம்ப நன்றி. ஏன்னா ஆக்டர்ஸுக்கு வந்து இன்னொரு உணர்வு நமக்குள்ளார வரும்போது அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அந்த உணர்வுல இருக்கிறது. அந்த உணர்வுல இருந்து அவங்க எதிர்பார்க்கிற அந்த உணர்வுக்கு பிளே பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நிகழ்வா எனக்கு இருந்தது. நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படி ஒர்க் பண்ண நாட்கள்ல இருந்து. ஆனா நானே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கேன். இந்த மாதிரி படத்துல எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த சமிதாவுக்கும் ப்ரொடியூசருக்கும் குழுவினர் குழுவினரும் தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த படத்துக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, thank you.
இது என்ன என்னோட வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமான ஒரு என்னோட வாழ்வில சம்மந்தப்பட்ட ஒரு கதை. என்னை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கதைக்களத்துக்கு லொகேஷனுக்கு கொண்டு போய் நிறுத்துறப்பதான் இது ஒரு திருநங்கை சம்மந்தப்பட்ட மூவினே தெரிஞ்சுது. அப்போ என்னோட தங்கை வந்து திருநங்கை. அப்போ ஒரு பத்து நிமிஷம் எனக்குள்ள ஒரு அழுகை வந்துச்சு. ஆஹ் சம்யுக்தா அவர்கள் வந்து அமெரிக்கால இருந்து இங்க வந்து இங்க அந்த அவங்களுடைய பயணத்தை வந்து அவங்க வாழ்வியல அப்படி கொண்டு வந்து பண்றப்போ நாமே பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ரொம்ப வந்து மனசார வந்து எனக்கு வந்து ஒரு நான்கு நாட்கள் தான் இருந்துச்சு ஷூட் டைம். ஆனா வந்து இந்த நான்கு நாட்களும் வராம திரும்பவும் நான் எக்ஸ்ட்ரா வந்து உட்காந்துட்டு இருப்பேன் அந்த லொக்கேஷன்ல. ஆஹ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த டீம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அக்கா சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து ரொம்ப உன்னிப்பா சொல்லி கொடுப்பாங்க சம்யுக்தா. அவங்களாகட்டும், பாஸ்கர் ஆகட்டும், கௌசிக் ஆகட்டும், ஓகே இப்படி பேசுங்க. நான் வந்து கொஞ்சம் ஓடுவேன், உங்களுக்கே தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஸ்பீடா பேசுவேன். அக்கா ஸ்பீடா பேசுங்க, அப்படி கம்மி பண்ணுங்க, மீட்டு கம்மி பண்ணுங்க அப்படிம்பாங்க. சொல்லி கொடுத்து ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கவிதைகள் கொஞ்சம் எழுதுவேன், ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதை அதை பே பற்றி பேசிட்டு இருந்தப்போ அக்கா நீங்கள் என்னோட எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னோட ஒரே ஒரு பாட்டு இருக்கு. அப்புறம் நானும் என்னுடைய நண்பரும் நவாஸ் முத்தலிப்புன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாட்டு எழுதினோம். அவர் வர முடியல இந்த டைம்ல. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் யார் மூன்றாம் பாலினம்? மூன்றாம் பாலினமும் அவங்க கிடையவே கிடையாது. யார் சொல்லுவாங்க அந்த மூன்றாம் பாலினம்னு? ஆதிக்கவாதியும் சொல்லுவாங்க. யார் வகுத்தது முதல் பாலினம், இரண்டாம் பாலினம், மூணாம் பாலினம்? யாருமே கிடையாது. சொல்லப்போனா அவங்கதான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். நான் பயணங்கள் குறித்து நிறைய விஷயம் போட்டே இருப்பேன். அப்போ ரயில் பயணத்துல வந்துட்டு இருக்கேன். எனக்கு வெறும் நூறு ரூபாய் டிக்கெட் எடுத்து ஆம்பூர்ல இருந்து கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கேன். எங்கிட்ட தண்ணி வாங்க கூட காசு கிடையாது, பத்து ரூபா கிடையாது. அப்போ எனக்கு ரொம்ப தாகம், பக்கத்துல கேட்கற கூச்சமா இருந்துச்சு. வேற வழி இல்லாம வாஷ் பேசின் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்கேன் மடக்கு மடக்குன்னு. அதை வந்து எங்கேயோ தூரத்துல ஒரு திருநங்கை சகோதரி வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. இது நடந்த உண்மை. அப்போ அவங்க வந்து அக்கா சாப்பிட்டீங்களான்னு என்ன கேட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டியான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு ஐம்பது ரூபாயா தலையில வச்சு எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதுல வந்து முப்பது ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு தண்ணி பாட்டில் வாங்கி நான் சாப்பிட்டேன் அந்த டைம்ல ஒரு கட்டத்துல.
ஆஹ் அவங்க வந்து போற்றுதலுக்குரியவங்க. அவங்க வந்து கத்துறாங்க, கோவப்படுறாங்கன்னா ஒரு வீட்டுல அடம் பிடிக்கிற குழந்தைகளை என்ன பண்ணுவோம்? அடம் ரொம்ப அடம் பிடிச்சு என்ன பண்ணுவோம்? திட்டுவோம். அது நம்ம கவனிக்க வைக்கும், அட்டென்ஷன் பண்ணும், குறும்பு ரொம்ப பண்ணும். குறும்பு பண்ணி நம்மளை நாம் இருக்கோம் அப்படின்னு நிரூபிக்கும். அதான் பண்ணிட்டு இருக்காங்க கோவம் வரப்பெல்லாம். நம்ம அவங்கள ம- நம்ம வந்து நம்மளோட சிநேகமா நம்ம அஹ், கருதி அணைச்சு அரவணைச்சு அன்பு கொடுத்தா நம்ம கூட கலந்து இருப்பாங்க. மறக்காம வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. படத்தை பாருங்க. எனக்கு பேச தெரியாது அதிகமா. மகிழ்ச்சி. படத்தை பாருங்க. டீம்ல ஒர்க் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சமிதர்களுக்கு நன்றி. மகிழ்ச்சி.
This wonderful opportunity, and I'm blessed to be. Uh, this is my first film, and I love Tamil. I'm from Kerala, uh, and I am very happy. <laughs> That's the only <laughs> thing I can tell. And everyone who supported me and my small team. Uh, we just uh, thirteen members. We did their entire film together like a family, and I'm very happy to be here. Thank you so much.